சோதரர்களே, சேவலுக்கு சளி கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த இஞ்சியை வாரம் ஒரு முறை லைட்டாக எடுத்துகிட்டு தோலை நல்லா கழுவிட்டு, தோல் இருக்குல்ல, தோலை பூரா மேலே ரிமூவ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த சீக்கிர இதில் வச்சு நல்லா சீச்சு எடுத்துருங்க. இஞ்சியை சீச்சிட்டிங்களா அளவாக போடுங்க, அளவுக்கு மீறி போட்டுறாதீங்க. ரொம்ப சளி கம்ப்ளைண்ட்டுனா இதை இப்படி சீச்சிட்டு இதில் நல்லா தண்ணி ஊற்றி அந்த பாலை மட்டும் எடுத்து, இஞ்சி பாலை மட்டும் எடுத்து லைட்டாக போடுங்க. ஆமாம், அது ஒன்றா சளி உள்ளே உள்ள கிருமி கிருமி எல்லாத்தையும் அடித்து வெளியே தள்ளிடும். அப்புறம் இறை எடுக்காமல் இருக்குது பார்த்தீங்களா, அதுகளுக்கு ரொம்ப இது நல்ல மருந்து. ஆமாம், இதை போட்டிங்கன்னா இறை எடுக்கும் நல்லா. இதை வந்து இது மாதிரி பண்ணணும். எல்லாத்தையும் சீச்சிட்டு தோலை ஒரு கத்தியை வச்சு நல்லா சீச்சிடணும். தோலை எடுத்துகிட்டு அப்புறம் இதை வச்சு இப்படி பண்ணினீங்கன்னா பண்ணி முடித்த உடனே சேவலை எடுத்து வந்து ரிங்கில் அடக்கிற சேவலை எடுத்து வந்து நல்லா சளியை தட்டி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை எடுத்து லைட்டாக வாயை பிளந்து போட்டு விட்ற வேண்டியதான். நம்ம உள்ளே கொடுத்துட்டோம்னா அது பாட்டில் தெரியும். கொஞ்சம் நேரம் தெரிச்சலில் அப்படியே விடணும் வெளியில், இல்லைன்னா ரிங்லேயே போட்டுக்கலாம். அதோடைய வயிற்றில் என்ன இருக்குதோ எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். அப்புறம் மறுபடியும் இறை வச்சிடலாம். ஆமாம், இறை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த சளி கம்ப்ளைண்ட் எல்லாமே ஃப்ரீயாயிரும். சிவக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேவல் ரிங்கில் அடக்கிற சேவல் எடுத்துருவாங்க. முதல் ரிங்கில் அடக்கிற சேவல் எடுத்துருங்க. எடுத்து அதுக்கு தண்ணியை போடுங்க. நல்லா தண்ணி போட்டு எப்போ தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் சூப்பராக பண்ணணும். இந்த சேவை இப்போ மாறியா இருக்குல்ல, இதுக்கு இந்த இஞ்சி இது சளி கம்ப்ளைண்ட்டு, இதனால் இதுக்கு நான் சொல்கிறேன் இந்த மருந்து சளி கம்ப்ளைண்ட்டு. நல்லா தண்ணி போடுங்க. வச்சுட்டு சளியை கம்ப்ளீட்டாக தட்டி எடுக்கணும். சளி இப்படி வந்துடும். எவ்வளோ சளி இருக்கு பாருங்க. ரிங்கில் அடக்கிற சேவலை வாரம் ஒரு முறை லைட்டாக முதல்ல தண்ணி போட்டுக்குங்க. கணக்கு வச்சுக்கோங்க, எத்தனை தடவை இழுக்கிறீங்க. ஆமாம். காலையில் சுத்தம் பண்ணுங்க.
தண்ணி ஃபஸ்ட்டு சேவலுக்கு நல்லா தண்ணியை கொடுத்துருங்க. எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணியை கொடுங்க. எப்பவும் தண்ணி போடுற மாதிரி போட்டால் போதும். ஆமாம் ஆமாம், ரொம்பவும் வளர்த்த வேண்டாம் சேவலை. எந்த பக்கம் செஞ்சாலும் ரவுண்டிங் கணக்கு இருக்கணும். ஆமாம் ஆமாம், எந்த சைடு தேய்ச்சி வச்சாலும் அதெல்லாம் ரவுண்டிங்கில் கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா சேவை பால்ட் ஆயிரும். இப்போ என்ன செய்யும் தெரியுமா? இஞ்சியை அப்படி எடுத்து டேய் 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 டேய், அவ்வளோதான். அப்படியே லைட்டாக போட்டு வாங்க. இஞ்சியை நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி போடுங்க. சரசரன்னு உள்ளே இறங்கிடும். போயிடுச்சா சிக்கிருச்சான்னு பார்த்துக்குங்க. சிக்கிச்சுன்னா தண்ணியை கொடுங்க நல்லா. அதிலே திணிக்க வேணாம், அடைச்சிக்கிறோம். அவ்வளோதான், அதனால் சாப்பிட்டுக்குவான். தொண்டையை பார்க்கணும், அது இறங்குதா என்னென்னு பார்த்துட்டு போடணும். ரொம்ப திணிச்சிட வேண்டாம். ரொம்ப சளி அப்படின்னா இதை அப்படி தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துட்டு, இதை தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்து இந்த பாலை மட்டும் சிரஞ்சியில் எடுத்து உள்ளே அடிச்சு விட்ருங்க. ஆமாம், நல்லா சளி எல்லாம் கம்ப்ளீட்டாக திருப்பி போயிடும். அதாவது சாப்பாடு எடுக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். சேவை வாரம் ஒரு முறை செஞ்சுட்டே வாங்க, தேவையான. அப்புறம் வாரம் ஒரு முறை கத்தாழை கொடுத்துருங்க. மாத்திரை மருந்து மெடிசனை வந்து குறைச்சிருங்க. அது அதிகமாக யூஸ் பண்ணோம்னா சேவை பக்க விளைவு ஃபால்ட்டாகும். அது ஆரோக்கியம் இருந்தாலும் எந்த இது நோயும் வராது. அதுதான் போடுறேன். இதை ரத்தமாக சிவந்துடும். இதனுடைய உள்ளே உள்ள அழுக்கு பூரா வெளியே தள்ளிடும். சேவை செவக்க ஆரம்பிச்சிடும். இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சேவலில் ஒரு இது தெரியும். தெரிஞ்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கு அதை காண்டாக்ட் பண்ணி அனுப்புங்க. எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. ஆமாம், தொண்டையில் இறங்குதான்னு பாருங்கள், இறங்குது. நின்றுச்சுன்னா தண்ணி கொடுத்துருங்க. விரலை எல்லாம் வச்சு குத்தக்கூடாது, தொண்டை புண்ணாயிரும். தண்ணியிலே உள்ளே இறங்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஆமாம், சேவை சரியான சளி இப்போ கம்ப்ளைண்ட்டு. தொடர்ந்து மழையில் நனைஞ்சு சேவை அப்படி கண்டாங்க. இதை கொஞ்ச நேரம் நம்ம ரிஸ்க் எடுத்தோம்னா பொருள் பாதுகாக்கலாம். ஆமாம், டே டே ம் தண்ணி நல்லா கொடுத்துருங்க. அப்போ தான் அடித்து கலக்கிட்டு உள்ளே உள்ளது பூரா வெளியே மோசம் வெளியே வந்துடும். ஆமாம், உடனே இறை கொடுக்க வேண்டாம். இந்த பால் அந்த ரொம்ப சளி பிடிச்சி கிடக்கிற சேவல்களுக்கு இந்த மாதிரி பாலை மட்டும் கொடுத்தா போதும். இதை பாருங்கள், இந்த மாதிரி அந்த இதை பூரா சக்கையை எடுத்துகிட்டு பாலை மட்டும் அப்படியே லைட்டாக கொடுத்துருங்க. சிரஞ்சியில் எடுத்துகிட்டு உள்ளே அடித்து விட்ருங்க. இது குடிக்காது, ரொம்ப சளி பிடிச்சிட்டா உதறிக்கிட்டே இருக்கும். ஆமாம், எல்லா மெடிசனை விட இது நல்ல ஒரு மெடிசன். சூப்பராக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ இதோடைய அருமை என்னென்னு தெரியும். ரைட்டு, ஓகே, இதுதான் முறை. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று இதோடைய வீடியோ போடுறேன். இது எப்படி இருப்பான்னு மட்டும் பாருங்கள். கட் பண்ணி.